ஆண்டவரின் திருமுழுக்கு, பொதுக்காலம் முதல் ஞாயிறு, அடையாளமான இறைவன். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகின்றார். யோவானின் கையால் யோர்தான் ஆற்றில் இறங்கி. இந்த திருநாளைத்தான் இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அதன் பிறகு அவர் என்ன செய்கின்றார்? தனது போதிக்கும் பணியை ஆரம்பிக்கின்றார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகின்றது? ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு பெற்ற பிறகுதான் தனது போதிக்கும் பணியையே ஆரம்பிக்கின்றார். அப்படியானால் திருமுழுக்கு என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு தொடக்க புள்ளியாக அமைந்திருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? அதே போன்றுதான் நமது வாழ்வுக்கும் வருவோமே. நாமும் திருமுழுக்கு பெறுகின்றோம். திருமுழுக்கு பெற்ற பிறகுதான் ஒருவர் கிறிஸ்தவர் என்ற அடையாளத்தையே பெறுகின்றார். அதற்கு பிற்பாடுதான் மற்ற 6 திருவருட்சாதனங்களையுமே அவர் பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. இதிலிருந்து பார்க்கும் பொழுது திருமுழுக்கு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு கற்றுத்தருகின்றார். சரி, இன்றைய நற்செய்திக்கு சென்று பார்ப்போமே. இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகின்றார். திருமுழுக்கு பெறும் பொழுது அந்த இடத்தில் தந்தை, மகன், தூய ஆவி ஆகிய மூவரு கடவுள் அங்கு சங்கமமாகி இருக்கின்றார்கள். அப்படி சங்கமமானவர்கள் அடையாள முறையில் நமக்கு காட்சி தருகிறார்கள் என்பதைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். இந்த மூவொரு இறைவன் கடவுள். கடவுளின் குணாதிசயமே அவருக்கு உருவம் இல்லை என்பதுதான். ஆனாலும் கூட இந்த மூவொரு இறைவன் நாம் அடையாளப்படுத்தக்கூடிய முறையில் இறங்கி வருகின்றார் என்பதைத்தான் தியானிக்கப் போகின்றோம். அது சரி, ஏன் கடவுள் தனது நிலையை விட்டு இறங்கி வர வேண்டும், அவர் ஏன் அடையாளமாக மாற வேண்டும் என்ற ஒரு கேள்வியை நமது மனதிற்குள் எழுப்பி பார்த்தோம் என்றால் அதற்கான பதில் என்ன தெரியுமா? கடவுள் உருவமற்றவராகத்தான் இருக்கிறார். அதாவது அவரது குணாதிசயம் எட்டாத இடத்தில் தான் இருக்கிறார். ஆனாலும் கூட மனிதர்களுக்கு உருவம் இருக்கின்றதே, அவர்கள் எதையுமே உருவமாக அடையாளமாக பார்த்தால் தானே அவர்கள் நம்பக்கூடிய விதத்தில் இருக்க முடியும். ஆகவே அவர்கள் கடவுளை கண்கூடாக காண வேண்டும், காதார கேட்க வேண்டும், அவர் வாய் பேசுவதை கேட்க வேண்டும், அவரை தொட்டு உணர வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். இதை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்துத்தான் அடையாளமாக மூவொரு இறைவன் இந்த திருமுழுக்கின் பொழுது வருகின்றார் என்பதை நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கின் பொழுது மூவொரு இறைவன் எப்படி அடையாளமானார் என்பதை தியானிக்கின்றோம். அதே சமயத்தில் நாமும் திருமுழுக்கு பெறுகிறோம் அல்லவா, ஆலயத்திற்கு வந்து. அந்த சமயத்தில் நமக்கென என்னென்ன அடையாளங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, அந்த அடையாளங்கள் வழியாக மூவொரு இறைவன் எவ்வாறு நம்மை வந்து சந்திக்கிறார் என்பதையும் தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்ற பொழுது மூவொரு இறைவன் எவ்வாறு அடையாளமானார் என்பதை தியானிக்கப் போகின்றோம். முதலில் தந்தையாகிய இறைவனை பாருங்கள். அவர் எப்படி அடையாளமானார் தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றுவிட்டு யோர்தான் ஆற்றை விட்டு வெளியே வருகின்றார். வெளியே வந்த பொழுது வார்த்தையானவர் வடிவில் தந்தையாகிய இறைவன் அடையாளப்படுத்தப்படுகின்றார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன் என்ற ஒரு வார்த்தையை தந்தையாகிய இறைவன் வெளிப்படுத்துகின்றார். அப்படியென்றால் கடவுள் தனது நிலையை விட்டு வார்த்தை என்ற ஒரு அடையாளமாக திருமுழுக்கின் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கின் பொழுது நமக்கு தெரியப்படுத்தப்படுகின்றார். அதுவே இயேசு கிறிஸ்துவுக்கு வருவோமே, மகனாகிய இறைவன் எவ்வாறு அடையாளப்படுத்தப்படுகின்றார்? மனித உருவில் அடையாளப்படுத்தப்படுகின்றார். நம்மை போன்றே அவருக்கு மனித உரு இருந்தது, நம்மை போன்றே உடலும் சதையுமாக அவர் அடையாளப்படுத்தப்படுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதுவே தூய ஆவியாகிய இறைவன் எவ்வாறு அடையாளப்படுத்தப்படுகின்றார்? அந்த நேரத்தில் அவர் ஆற்றங்கரையை விட்டு வெளியேறிய பொழுது தூய ஆவியானவர் புறா வடிவில் அவர் மீது இறங்கி வந்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆக இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கின் பொழுது மூவொரு இறைவன் தன்னையே சுருக்கி அடையாளமாக்கி கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். எப்படி? வார்த்தை வடிவிலும், மனித உடல் வடிவிலும், புறா வடிவிலும் அடையாளமாக்கி கொண்டார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிந்து கொள்ளலாம்? கடவுள் நாமெல்லாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக தன்னையே இறக்கி வந்து அடையாளமாக்கி நம்மை அன்பு செய்கிறார் என்பதைத்தான் நாம் இந்த திருமுழுக்கின், இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கின் வழியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை தாண்டி இரண்டாவதாக நமது திருமுழுக்கிற்கு செல்வோமே. நமது திருமுழுக்கின் பொழுது என்னென்ன அடையாளங்கள் நமக்கு தரப்படுகின்ற தெரியுமா? முதலாவதாக தண்ணீர், மிக முக்கியமான ஒரு அடையாளம். இரண்டாவதாக எரியும் நெருப்பு, மெழுகுவர்த்தி. மூன்றாவதாக வெண் ஆடை. நான்காவதாக நறுமண தைலம். இந்த நான்கு அடையாளங்களும் நமக்கு, மனிதர்களாகிய நமக்கு தரப்படுகின்றன. இந்த நான்கு அடையாளங்களிலும் கூட மூவொரு இறைவன் இருக்கிறார் என்பதை விவிலியத்திலிருந்தே நாம் உதாரணங்களை எடுத்து சிந்திக்கப் போகின்றோம். முதலாவதாக தண்ணீர். ஞானஸ்நானத்திற்கு, திருமுழுக்கிற்கு தண்ணீர் இல்லாமல் திருமுழுக்கு பெறவே முடியாத மிக முக்கியமான அடையாளம். இந்த தண்ணீரின் வழியாக மூவொரு இறைவன் எவ்வாறு வெளிப்படுகின்றார்? தந்தையாகிய இறைவன் விடுதலை பயண நூல் 14வது அதிகாரத்தில் செங்கடலை கடக்கும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியின் பொழுது ஆண்டவர் என்ன சொல்கின்றார்? நான் உனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த கோலை நீட்டு, கடல் இரண்டாக பிரியும். இந்த தண்ணீரே உங்களுக்கு வாழ்வை தரப்போகின்றது, இந்த எகிப்தியர்களுக்கு சாவை தரப்போகின்றது என்று கடவுள் சொல்லி எகிப்தியரை அழித்தார். செங்கடலை தண்ணீரின் வழியாக கடந்தவர்களுக்கு வாழ்வை அளித்தார். அப்படி என்றால் என்ன பொருள்? யார் யாரெல்லாம் திருமுழுக்கு பெறுகிறார்களோ, தண்ணீரினால் திருமுழுக்கு பெறுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்வுண்டு என்பதை இறைவன், தந்தையாகிய இறைவன் சுட்டிக்காட்டுகின்றார். மகனுக்கு பாருங்கள், மகன் எவ்வாறு தண்ணீரை அடையாளப்படுத்துகின்றார்? இன்றைய நற்செய்தி தான். யோர்தான் ஆற்றில் இறங்கி தண்ணீரினால் தானே அவர் திருமுழுக்கு பெற்றார். ஆகவே தண்ணீர் நம் தலையில் ஊற்றப்படும் பொழுது மகனும் அங்கு அடையாளப்படுத்தப்படுகின்றார். தூய ஆவியாரை பாருங்களேன். தொடக்க நூல் புத்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் முதலாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், பூமி உருவமற்று இருந்தது, கடவுளின் ஆவியானவர் தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று பார்க்கின்றோம். ஆக திருமுழுக்கின் பொழுது தண்ணீர் மிக முக்கியமான அடையாளம். அந்த தண்ணீரில் தந்தையாகிய இறைவன், மகனாகிய இயேசு கிறிஸ்து, தூய ஆவியாகிய மூன்று பேரும் அடங்கியிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அடையாளத்திற்கு செல்வோமே, எரியும் மெழுகுதிரி, அதாவது நெருப்பு. தந்தையாகிய இறைவன் எப்பொழுது நெருப்பில் தோன்றினார் தெரியுமா? விடுதலை பயண நூல் 13வது அதிகாரத்தில் 21வது வசனத்தில் வாசிக்கின்றோம். இஸ்ராயேல் மக்கள் நடந்து செல்லும் பொழுது தந்தையாகிய இறைவன் நெருப்பு தூண் வடிவில் அவர்களுக்கு வழிகாட்டினார். ஆகவே திருமுழுக்கின் பொழுதும் நாம் நெருப்பை பயன்படுத்துவது முறை. இரண்டாவதாக மகன் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 49வது வசனத்தில், நான் தீ மூட்டவே வந்தேன், அந்த தீ இப்பொழுதே பற்றி எரிகிறது என்பதை சொல்கின்றார். அப்படி என்றால் தான் ஒரு நெருப்பாக இருக்கின்றேன் என்பதை இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டு காட்டுகின்றார். அதுவே தூய ஆவியானவருக்கு சென்று பார்த்தால் திருத்தூதர் பணிகளிலே 2வது அதிகாரம் 3 முதல் 4 வரை உள்ள வசனங்களிலே என்ன வாசிக்கின்றோம்? தூய ஆவியானவர் பிளவுபட்ட நெருப்பு நாக்கு வடிவில் எல்லோர் மேலும் இறங்கி வந்தார் என்று பார்க்கின்றோம். ஆக திருமுழுக்கின் பொழுது எரியும் மெழுகுதிரியை தருவது எதற்காக? நெருப்பு வடிவில் இறைவன், மூவொரு இறைவன் அடையாளப்படுத்தப்படுகின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான். மூன்றாவது அடையாளமாக வெண் ஆடை. இந்த வெண்ணாடையை பெற்றுக்கொள் என்று குழந்தையின் மீது குருவானவர் அந்த வெண்ணாடையை தருகின்றார். பொதுவாகவே ஞானஸ்நானத்திற்கு வரும்பொழுது வெண்ணாடை போட்டுத்தான் குழந்தையை அழைத்து வருகிறார்கள். இந்த வெண்ணாடை வடிவில் இறைவன் எவ்வாறு அடையாளப்படுத்தப்படுகின்றார்? தந்தையாக இறைவனை பாருங்கள். அதே விடுதலை பயண நூல் 13வது அதிகாரம் 21வது வசனத்தில், பகல் நேரத்தில் வெள்ளை மேகத்தூண் வடிவில் கடவுள் அவர்களை வழிநடத்தினார். அப்படி என்றால் அந்த வெண்மை நிறம், மேகம் என்றாலே வெண்மை நிறம், அது கடவுளை அடையாளப்படுத்துகிறது, தந்தையாகிய இறைவனை அடையாளப்படுத்துகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுவே இயேசு கிறிஸ்துவுக்கு செல்வோமே. அவர் மார்க் நற்செய்தி 19வது அதிகாரம் 9வது அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரின் உருமாற்றம். அந்த உருமாற்றத்தின் பொழுது ஒரு அழகான வசனம் கொடுக்கப்படுகின்றது. அவரது ஆடைகள் வெள்ளை வெளியேறென ஒளி வீசின. இந்த உலகத்தில் உள்ள எந்த சலவைக்காரரும் அவ்வாறு வெளுக்க முடியாது. அப்படி என்றால் வெண்ணாடையை உடுத்தியிருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவும் அங்கு அடையாளப்படுத்தப்படுகின்றார். மூன்றாவதாக தூய ஆவியானவர் பாருங்கள், இன்றைய நற்செய்தியில் தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்கி வருகின்றார். பொதுவாகவே புறா என்றால் நாம் எந்த நிறத்தை குறிப்பிட்டு பேசுகின்றோம்? வெண்மை நிறம் தானே. ஆக ஞான ஸ்நானத்தின் பொழுது குழந்தை அணிந்திருக்கின்ற வெண்ணாடையானது தந்தை, மகன், தூயாவி ஆகிய மூன்று பேரையும் அடையாளப்படுத்துகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதான அடையாளம் புனித தைலம். இரண்டு தைலங்கள் திருமுழுக்கின் பொழுது பூசப்படுகின்றன. ஒன்று முன் தயாரிப்பு தைலம், இரண்டாவது கிறிஸ்மா தைலம். இந்த இரண்டு தைலங்கள் வழியாகவும் மூவரு இறைவன் சங்கமமாகின்றார். எப்படி என்று கேட்டால், முதலாவதாக தந்தையாகிய இறைவன். திருப்பாடல் 23 நாம் வாசிக்கின்றோம், நீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர், என்னை அபிஷேகம் செய்கின்றீர் என்று திருப்பாடல் 23 நாம் வாசிக்கின்றோம். அப்படி என்றால் என்ன பொருள்? தந்தையாகிய இறைவன் திருத்தைலம் வழியாக நமது தலை மீது இறங்கி வருகிறார் என்பது பொருள். இரண்டாவதாக மகனாகிய இயேசு கிறிஸ்து, மார்க்கு நற்செய்தி 14வது அதிகாரம் 3வது வசனம். பாவியான பெண் ஒருவர் அவரது தலையில் கொண்டு வந்து நறுமண தைலத்தை பூசுகின்றார். பூசும்பொழுது எல்லாரும் அவரை விமர்சிக்கின்றார்கள். ஆனால் அவர், இது எனது அடக்க நாளை முன்னிட்டு செய்யப்பட்ட செயல், ஆகவே அவரை விட்டு விடுங்கள் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமது தலையிலும் அந்த நறுமண தைலம் பூசப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது இறங்கி வருகிறார் என்பது பொருளாகின்றது. மூன்றாவதாக தூய ஆவி. 1 சாமுவேல் புத்தகம் 16வது அதிகாரம் 13வது வசனம். தாவீதை சாமுவேல் எவ்வாறு அர்ச்சிப்பு செய்கின்றார்? அவரது தலையின் மீது தான் கொம்பில் கொண்டு வந்த எண்ணெயை ஊற்றினார். அபிஷேகம், அரசராக அபிஷேகம் செய்தார். அதற்கடுத்த வசனத்தை பாருங்கள். அன்று முதல் கடவுளின் ஆவியானவர் அவர் மீது தங்கினார். அப்படி என்றால் எண்ணெயை தலையில் பூசும் பொழுது தூய ஆவியானவரும் இறங்கி வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, திருமுழுக்கு என்பது சாதாரண விஷயமாக பெயர் வைக்கும் சடங்காக இல்லை. அது ஆழமான அடையாளங்களை உள்ளடக்கிய ஒரு திருவருட்சாதனம் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்திருப்பீர்கள். ஆகவே ஏனோ தானோ என்று திருமுழுக்கின் பொழுது நிற்கக்கூடாது. அங்கு அடையாளப்படுத்தப்படுகின்ற தண்ணீர், நெருப்பு, புனித எண்ணெய் மற்றும் வெண்ணாடை ஆகிய நான்கையும் மிக முக்கியமான ஒரு பொருளாக நாம் எடுத்துக்கொண்டு பயபக்தியோடு நாம் திருமுழுக்கில் பங்கெடுப்போம். ஆண்டவராகிய மூவொரு இறைவன் நம்மீது இறங்கி வந்து நம்மை தூய்மைப்படுத்துவாராக.